Vidyasree Subramaniam, Thought for the day. வேற்றுமை. கடந்த காலங்களை விடவும் இன்று பொருளாதார ரீதியாக ஓரளவு தன்னிறைவு பெற்ற குடும்பங்கள் அதிகரித்து உள்ளன. அடிப்படை தேவைகளையும் வசதிகளையும் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது, விட்டு கொடுப்பது, அனுசரித்து போவது, அக்கறை காட்டுவது போன்றவற்றில் கடும் சிக்கல்களும் கிடக்குகளும் தோன்றுகின்றன. அதை சுட்டி காட்டும் போது சண்டை தொடங்கி விடுகிறது. வீட்டு சண்டைகள் கோடை மழை போன்றது. சடசடவென தொடங்கி வேகம் எடுத்து சட்டென அடங்கிவிடும் என்பார்கள். ஆனால் இன்று கருத்து வேற்றுமை காரணமாக சேர்த்து வாழ முடியவில்லை என உறுதியாக இருப்பவர்கள் அதிகமாகிவிட்டார்கள். பொருளாதார வாழ்க்கையில் கவனம் செலுத்தும் நம் நாம் குடும்ப வாழ்க்கையை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது தினேஷ் லண்டன்ல அனுப்பிச்சாங்க. Thank you Dinesh. இந்த கதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. ஒரு ராஜாவும் மந்திரியும் வந்து காட்டுக்குள்ள போறாங்க. காட்டுக்குள்ள ரொம்ப உள்ள போனதுக்கு அப்புறம் ராஜாவுக்கு ரொம்ப தண்ணி தாகமா இருக்கு. தண்ணி தாகமா இருந்தோடனே அவர் வந்து மந்திரிகிட்ட சொல்றாரு, நீங்க மந்திரி நீங்க போய் தண்ணி எங்க இருந்தாவது கொஞ்சம் கொண்டு வாங்க, எனக்கு ரொம்ப தண்ணி தாகமா இருக்குன்னு சொல்றாரு. மந்திரி வந்து குதிரை எடுத்துட்டு எல்லா பக்கம் சுத்திட்டு வர்றாரு. சுத்திட்டு அவர் ராஜா ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு. அப்புறம் மந்திரி வந்துடுறாரு. மந்திரி வந்தோடனே ராஜா வந்து மந் சீக்கிரம் தண்ணி கொடுங்க மந்திரி, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. மந்திரி சொல்றாரு, நான் வந்து இந்த சுத்து வட்டாரம் பூரா நான் தேடிட்டேங்க, ரெண்டு கிலோமீட்டர் வரையில நான் போயிட்டேன், தண்ணியே இல்லைங்க ராஜா அப்படின்னு சொல்றாரு. ராஜாக்கு தாகமா இருக்கு, என்ன பண்ணுன்னு தெரியல. அந்த வழியா பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கண்ணு தெரியாத ஒரு குருடர் வந்து போயிட்டு இருக்காரு. அந்த கண்ணு தெரியாத அவரு வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு குச்சியை வந்து பூமி தட்டிக்கிட்டே போயிட்டே இருக்காரு. அப்புறம் ராஜா வந்து என்ன அங்க ஒரு ஆள் தட்டிட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து அந்த தட்டிக்கிட்டே போறவர் வந்து கேக்குறாரு, இங்க யார்ப்பா இருக்கீங்க, நீங்க என்னமோ பேசுறது காதுல கேக்குது, என்ன பேசுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. மந்திரி இருந்துட்டு, ராஜா வந்திருக்காரு, இந்த நாட்டோட ராஜா வந்திருக்காரு, நான் மந்திரி, நாங்க வந்து வேட்டையாட வந்தோம், வேட்டையாட வந்தோம், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அவரு வந்து, அஹ் நான் என் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன் சாமி, நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன், என்னமோ நீங்க பேசுற மாதிரி இருந்துச்சு, என்ன பேசுறீங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத, நீ போ போ அப்படின்னு சொல்றாங்க.
அப்புறம் கொஞ்ச தூரம் போறாங்க. அப்புறம் திருப்பி தண்ணி பத்தி பேச திருப்பி நின்னு, நீங்க ஏதோ ஒண்ணு தேடுறீங்கன்னு தெரியுது, எனக்கு என்னன்னு விளக்கமா சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சொல்வேன்ல அப்படின்னு சொல்றாப்புல. உடனே ராஜா மந்திரி இருந்துட்டு, உனக்கு உனக்கே கண்ணு தெரியாது, உனக்கு உன்னோட வழியே நீ வந்து தட்டி தட்டி தான் நீ தெரிஞ்சுட்டு போற, நாங்க தேடுறது நீ எப்படி சொல்லுவ, பரவாயில்ல நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்ச சொல்லுவேன்ல அப்படின்னு இப்படி வாக்குவாதம் போயிட்டே இருக்கு. அப்புறம் வந்து ராஜா சொல்றாரு, சரி என்னதான் சொல்லிதான் பாருங்களேன், அவருக்கு ஏதோ தெரிஞ்ச சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து மந்திரி சொல்றாரு, நாங்க தண்ணி தாகத்துல இருக்கோம், ரெண்டு கிலோமீட்டர் நம்ம குதிரை எடுத்து தண்ணி பூரா தேடிட்டோம், தண்ணியே இல்லை அப்படின்னோடனே, ஓ தண்ணி தான் தேடுறீங்களா, அது நான் சொல்லிடுவேன் அப்படின்னோடனே, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னோடனே, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்சுவலி அந்த குருடர் வந்து ஒரு பிச்சைக்காரர். அவர் வந்து என்ன சொல்றது செய்யறாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் ஒவ்வொரு டைரக்ஷனா நிக்கிறாரு. டைரக்ஷன் மூக்க மூடி சுவாசத்தை உள்ள இழுக்கிறாரு. அப்புறம் இந்த பக்கம் சுவாசத்தை இழுக்கிறாரு, அந்த பக்கம் சுவாசம், நாலு இடத்துல சுவாசத்தை இழுத்துட்டு அவர் வந்து சொல்றாரு, இந்த ஏரியால இந்த இந்த கார்னர்ல வந்து உங்களுக்கு தண்ணி கிடைக்கும், கொஞ்சம் தூரம் நீங்க ரெண்டு கிலோமீட்டர் போனீங்க, இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா கண்டிப்பா அங்க வந்து ஒரு தண்ணி இருக்கு, நீங்க போய் எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் ராஜாவுக்கும் மந்திரிக்கும் புரியல, இவர் சொல்றது நிஜமாதான், இவர் நம்பி நம்ம போலாமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நீங்க போங்க, நான் உறுதியா சொல்றேன் அப்படின்னு சொன்னோடனே சரின்ட்டு இவங்க ஆள் அனுப்புறாங்க. அதே மாதிரி தண்ணி இருந்து தண்ணி கொண்டு வராங்க, தண்ணி குடிச்சிடறாங்க. ராஜா வந்து ரொம்ப மனசு குளிர்ந்துறாரு. குளிர்ந்தோடனே அவர்கிட்ட, சரி நீங்க வாழ்க்கை டெய்லி என்ன பண்றீங்க? நான் வந்து டெய்லி என்னோட வேலையை வந்து எனக்கு எங்க சாப்பாடு கிடைக்கும் நான் தேடிக்கிட்டே இருக்கேன், அதுதான் என்னோட வேலை அப்படின்னோடனே, நீங்க வந்து என்னோட தாகத்தை தணிச்சிட்டீங்க, நீங்க வந்து எங்க அரண்மனைக்கே வந்துருங்க, உங்களுக்கு டெய்லி ஒரு வட்டி சாப்பாடு உங்களுக்கு கண்டிப்பா போட சொல்லிடுறேன் அப்படின்னோடனே ஒரே இவருக்கு வந்து சந்தோஷமாயிரு. ரொம்ப நன்றிங்க ராஜா, என்னோட வாழ்க்கையோட பாதி பிரச்சனையை நீங்க தீர்த்துட்டீங்க, நான் கண்டிப்பா உங்களோடய வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். போனதுக்கு அப்புறம் அவர் அரண்மனையில டெய்லி அவரை கவனிச்சுக்கிறாங்க, அவருக்கு ஒரு வாட்டி சாப்பாடு கொடுக்குறாங்க, அவர் சாப்பிட்டு அவர் ஹாப்பியா இருந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து அந்த நாட்டுல வந்து ஒரு வைர வியாபாரி வர்றார். வைர வியாபாரி வந்து ராஜா கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்துட்டு, ராஜா நான் உங்களுக்கு எல்லாம் வைரம் கொண்டு வந்திருக்கேன், இருக்கிறதுலே பெஸ்ட் வைரம் கொடுக்குறேன், நீங்க என்கிட்ட அதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே ராஜா இருந்துட்டு அவங்க ஊர்ல இருக்கிற வைவ வைர வியாபாரிகள், நகைய நகை செய்யறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு, இதுல வந்து அவர் வைர வியாபாரி நிறைய வைரங்கள் கொண்டு வந்திருக்காரு, அதுல பெஸ்ட் வைரத்தை நீங்க சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எல்லாருமே ஆராய்ச்சி பண்ணி எல்லாருமே நல்லா தேடி எல்லாம் சலிச்சு போட்டு அப்படி இப்படின்னு பண்ணிட்டு அவங்க வந்து சில டைமண்ட்ஸை கொடுத்து, இந்த டைமண்ட் ரொம்ப நல்ல டைமண்ட் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோடனே அப்புறம் வந்து அவங்க வந்து அதுல இருந்து ஒண்ணு பெஸ்டா ஒண்ணு செலக்ட் பண்ணி, இது நல்லா பெருசா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு பெஸ்டா ஒண்ணு செலக்ட் பண்ணிட்டு கொடுங்க அப்படின்னோடனே ஒண்ணு கொடுத்துட்றாங்க. அப்படியே ராஜாவுக்கு மனசுல வந்து ஒரு சின்ன வருத்தம், வருத்தம் இல்ல ஒரு சந்தேகம், இவங்க எல்லாம் கரெக்டா தான் சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சந்தேகம். சின்ன சந்தேகம் வந்தோடனே இவர் என்ன பண்றாரு, அந்த பிச்சைக்காரரை கூப்பிடுறாரு. பிச்சைக்காரரை கூப்பிட்டு, நாங்க வந்து ஒரு வைரம் ஒண்ணு வாங்கலான்ட்டு இருக்கோம், நாங்க இந்த வைரத்தை சூஸ் பண்ணியிருக்கோம், இந்த வைரம் வந்து நல்லதா அப்படின்னு பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து கையில வந்து வச்சிருக்காரு. கையில வச்சுட்டு கொஞ்ச நேரம் இப்படி கண்ணை மூடி யோசனை பண்றாரு. கண்ணை மூடி யோசனை பண்ணிட்டு, ராஜா இந்த வைரத்துல ஒரு கோடு வந்திருக்கு, அந்த கோடு உள்ள டைமண்ட் நீங்க வாங்குனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்லது இல்லை, இந்த டைமண்ட் வேண்டாம் அப்படிங்கிறாரு. மத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப அதிசயமா இருந்துச்சு, ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம இவ்வளோ தூரம் பார்த்து எவ்வளோ தேடி எல்லா அம்சங்களையும் பார்த்து தான் இந்த டைமண்ட் பெஸ்ட்னு சொல்றோம், இவர் கண்ணு தெரியாதவர் எப்படி வந்து இந்த டைமண்ட் வந்து குறைன்னு சொல்றாரு அப்படின்னோடனே அப்புறம் ராஜா வந்துட்டு எப்படி உங்களுக்கு வந்து இதுல குறை இருக்கிறது தெரியும், எந்த ஆதாரத்தோட சொல்றீங்க அப்படின்னோடனே அவர் சொல்றாரு, ராஜா நான் கையில வச்சேன், கையில வந்து எனக்கு தான் கண்ணு தெரியாது இல்லையா, நான் வந்து கையில வச்சோடனே அந்த க அந்த அந்த டைமண்ட்ல வந்து சூரிய ஒளி பட்டு என் கையில வந்து ஒரு லேசா ஒரு சூடு தெரியுது, ஆனா ஒரு இடத்துல மட்டும் அந்த இடத்துல வந்து சூடு இல்லை, அப்போ வந்து அந்த இடத்துல கோடு இருக்குன்னு எனக்கு புரிஞ்சுது, அதனால இந்த டைமண்ட் சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமே இவர் சொன்னதுக்கு அப்புறம் எல்லாருமே அந்த டைமண்டை வாங்கி பார்த்தா நிஜமாவே ஒரு கோடு இருந்துச்சு. அப்புறம் வந்து அவங்க அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே, எவ்வளோ பெரிய ஆஹ் இவ்வளோ காசு கொடுத்து நம்ம இந்த டைமண்ட் வாங்கியிருப்போம், அது நான் ஒரு என்னோட அரண்மனைக்கே பெருமை நினைச்சேன், இந்த டைமண்ட் நான் வாங்கி என்னோட பெருமையெல்லாம் இதாகி மேபி என்னோட ஆட்சியே கவிழ்ந்திருக்கலாம், நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்களுக்கு இனிமேல் ரெண்டு வாட்டி சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சாப்பாடு கிடைக்கணும்னு இவர் வந்து, அப்பா ராஜா என்னோட வாழ்க்கையில ரெண்டு பிரச்சனையும் தீர்த்துட்டீங்க, இனிமே எனக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹாப்பியா அவர் அவர் கொடுத்த இடத்துல இருக்க போறாரு. ராஜாவுக்கு வந்து இவர் இன்னும் கொஞ்சம் சோதிச்சு பார்க்கலாம், அவ்வளோ இவருக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு, ஆஹ் உங்களுக்கு என்னைய பத்தி என்ன தோணுது சொல்லுங்க அப்படின்னோடனே இவர் வந்து கொஞ்ச நேரம் பேசவே இல்லையா. ராஜா பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் சொன்னாரா, ராஜா நான் சொல்லுவேன், ஆனா நீங்க அதை தாங்க மாட்டீங்க ராஜா அப்படின்னு சொல்லுவாராம். அப்புறம் ராஜா இருந்துட்டு, தாங்க மாட்டேனா, ஆஹ் இல்ல நீங்க பரவாயில்ல சொல்லுங்க ராஜா, நான் சொல்லிடுவேன், ஆனா நீங்க வந்து எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க கூடாது, என்னை தலையை வெட்டக்கூடாது, எதுவும் நீங்க பண்ணக்கூடாது, அந்த வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்துட்டு ராஜா வந்து சரி பரவாயில்ல நான் எதுவும் பண்ண மாட்டேன் நீங்க சொல்லுங்க அப்படின்னோடனே, ராஜா நீங்க வந்து அஹ் இந்த குடும்பத்துல பிறந்த ரா ஆண் வாரிசு கிடையாது, நீங்க வந்து ஒரு ரொம்ப ஏழ்மையான ஒரு ரொம்ப சாதாரண குடும்பத்துல பிறந்த ஆள் அப்படின்னோடனே ராஜா வந்து எப்படி இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன பண்றாரு, அவங்க அம்மாவை கூப்பிட்டு, அம்மா இப்படி ஒரு விஷயம் சொல்றாங்க உண்மைதானா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, அவர் சொல்றது நான் ஃபர்ஸ்ட் என்னோட ஹிஸ்டரி சொல்றேன், அப்புறம் நீ உண்மையா என்ன நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. நான் வந்து குழந்தை பெத்துக்கும் போது நிறைய பெண் பெண் குழந்தை தான் பிறந்தது. அப்புறம் நீ என் வயிற்றுல வந்த போது, நான் பிரெக்னெண்டா இருந்தபோது, அப்ப வந்து ராஜா வந்து சொல்லிட்டாரு, அடுத்தது ஆண் குழந்தை பிறக்கலைன்னா தலையை வெட்டிடுவேன்னு சொல்லிட்டாரு. நாங்க வந்து ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம். அப்போ வந்து எங்க அப்பா வந்து பிரசவத்துக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு போயிட்டாரு. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு எங்க அப்பா என்ன பண்ணாருன்னா, அந்த டைம் யாருக்கெல்லாம் பிரசவம் ஆகுதோ அந்த எல்லா லேடிஸுமே ஒரு இடத்துல கொண்டு வச்சுக்கிட்டாரு. ஏன்னா எனக்கு சப்போஸ் பெண் குழந்தை பிறக்கலைன்னா யாருக்கு ஆண் குழந்தை பிறக்குதோ அந்த ஆண் குழந்தைய வச்சுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணி எல்லா பிரெக்னென்ட் லேடிஸும் ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணி அங்க டெலிவர் பண்ண மாதிரி பார்த்தாரு. அந்த டைம் பார்த்தா எல்லாருக்குமே வந்து எனக்கும் சரி எல்லாருக்குமே பெண் குழந்தை தான் பிறந்தது. ஒரே ஒரு ஏழ்மையான அம்மாவுக்கு மட்டும்தான் ஆண் குழந்தை பிறந்துச்சு. அப்ப எங்க அப்பா என்ன பண்ணாருன்னா, எனக்கு பிறந்த குழந்தைய மாத்தி வச்சு அந்த அம்மாவோட குழந்தைய தான் வந்து எனக்கு எனக்கு பிறந்ததா காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜா வந்தாரு. ராஜா வந்து ஆண் குழந்தை பிறந்தோடனே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் வந்து நம்ம அரண்மனைக்கு வந்துட்டோம். அப்புறம் உன்னை ராஜாவே வாழ்ந்துட்டு கடைசியில் உன்னை ராஜாவாவே வச்சுட்டாங்க. ஆஹ் நீ ஆஹ் ஆனா அவர் சொல்றது உண்மைதான், நீ வந்து பிறப்புலயே ராஜா இல்லை அப்படின்னு ராஜாவுக்கு வந்து இவ்வளவு விஷயம் அவருக்கு தெரியுதா, எப்படி இவ்வளவு விஷயம் தெரியுது அப்படின்னு அவரை கூப்பிட்டு கேக்குறாரு. அப்ப அவர் சொல்றாரு, பாருங்க ராஜா, ஒருத்தர் வந்து ராஜாவா பிறந்தா அவங்க பேசுறது செயல்கள் எல்லாமே ராஜாவாக தான் இருந்துக்குவாங்க. அவங்க வந்து ராஜா அப்படின்னா எப்பொழுதுமே பரிசு பாத்தீங்கன்னா பொன் பொருள் தான் கொடுப்பாங்க. ஆனா நீங்க பரிசு என்னன்னா எனக்கு ரெண்டு வட்டி சாப்பாடு கொடுக்குறேன்னு சொன்னீங்க. எப்ப நீங்க ரெண்டு வட்டி சாப்பாடு கொடுக்குறேன் அதான் உங்க பரிசு நீங்க சொல்றீங்களோ அப்ப எனக்கு புரிஞ் புரிஞ்சிருச்சு, நீங்க வந்து பிறக்கும் போது ராஜாவா பிறக்கல, பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் வீட்டுலதான் பிறந்திருப்பீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாரு. ஸோ என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு நிறைய உண்மைகள் இருக்கு, மத்தவங்களுக்கு தெரியாமையும் இருக்கும். ஸோ நம்ம பரவாயில்ல, தெரிஞ்சாலும் தெரியலனாலும் அதெல்லாம் நம்ம கிளற வேண்டாம். நம்ம என்ன பாக்குறோமோ அதுதான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஓகேயா?